ஆத்மாத்மான வேண்டுகோள் எதை வைத்தாலும் சுவாமிகள் நிறைவேற்றுவார்கள். அந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் என்பது ஊர்ஜிதமானது. அதை அனுபவித்தவர்கள் இன்றும் பல பேர் இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பூஜையில கலந்துக்கணும்னே வராங்க. அதனால
Welcome back to Surendara Arjuna YouTube channel. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. ஸோ ஸ்ரீமத் பாம்பன் சுவாமி சன்னதி தான் வந்திருக்கோம். அதனால் ஐயாவோட நாமம் சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஓம் குமர குருதாசாய குப்பியோ நம. போன வருஷம் மே மாதத்தில் வந்தோம். அப்போவும் வீடியோ எடுத்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க மேலே கார்டில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ரொம்ப டிஃப்ரென்ஸ் ஒரு வருஷத்தில். பாம்பன் சுவாமி சன்னதிக்கு முன்னாடி முருகர் கோயில் இருந்துச்சு, இப்போ எடுத்துட்டாங்க. ஐயாவோட சன்னதி கிட்டேயே வச்சுருக்காங்க முருகர் சிலையை. ரொம்ப சக்தி வாய்ந்த பாசிட்டிவான ஒரு இடம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஐயாவோட தரிசிச்சதுல ரொம்ப சந்தோஷம். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு நிலா பூஜை பண்ணாங்க. வீடியோ லாஸ்ட்ல இருக்கு, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பூஜையில் நிறைய விஐபி கலந்து கொண்டாங்க. Tamilisai Soundararajan madam, high court judge, இப்படி பல பேர் வந்திருந்தாங்க. கடல் போல மக்கள் கூட்டம், நிறைய பேர் வந்திருந்தாங்க இந்த நிலா பூஜையை பார்க்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
வாயு செஞ்சுடர் தாங்கு மாசுடர்கள் நாயகங்கையின் நாணல் ஓடையிலே மேய பங்கைய வீயில் ஆறுமுக சேயனாகிய தேவர் தூவினர் பூ செங்கண்மாலுரை செய்தவாரருமீன் மங்கை மார் அமுதூட்டவே வருஞான்று எங்கள் நாயகம் ஆறு சேயனவாய் அங்கையாமலர் சார்ந்த ஓரமையும் சீர்கொள் சேய் விளையாடல் செய்திட என்று ஏர்கொள் சிந்தையில் எண்ணியே பலவாம் பேர்கொள் போதொரு பிள்ளை பள்ளி கொழல் நேர்கொள் யோகதிலே நிலாவியதால் ஒன்றடி கடிதான் நகைத்ததுலாய் ஒன்று கண்மழை ஓட விம்மியதால் ஒன்று பேரொலி ஓங்கவே கதறிற்று ஒன்று நன்னகையோடிறங்கியதால் ஒன்று கால்விரலே சுவைத்ததுலா ஒன்று கையலர் ஒன்ற வைத்ததுவாய் ஒன்றராயன ஊர்ந்ததே நொடியுள் ஒன்று பூமி தவழ்ந்த ஓகையொடே ஒன்று பூமி தவழ்ந்தது ஓகையொடே மூன்றிரண்டடி முந்த ஏகியது ஒன்று மூன்று சேவடி சேப்ப ஓடியது ஒன்று ஏன்றவானனியேகி ஒல்கியது ஒன்று ஆன்றலார் நிலம் ஒன்றடைந்ததரோ தாய் கரம்.
போங்க போங்க. அக்கா வாங்க, அக்கா வாங்க, அப்படி முன்னாடி போயிடுங்க, அந்த பக்கம் போயிடுங்க. ரைட்டா இப்படியே கீழே உட்காந்து, அப்படியே உட்காந்துருங்க மத்தியானம். அப்படியே கீழே உட்காந்து.
ஸ்ரீமத் அருணாத முனீந்திரருக்கு, ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாஸ் சுவாமிகளுக்கு. பல ஜென்மங்களில் நாம் செய்த புண்ணியம் இந்த சித்ரா பௌர்ணமி நிலா பூஜையில் நாம் கலந்து கொண்டிருக்கிறோம் சுவாமிகளின் ஆசீர்வாதத்தோடு. இந்த விழாவின் தாத்பரியத்தையும் நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். Pamban Swamigal முருகனை பல தடவை நேரில் தரிசித்து இருந்த பொழுதும் அளவிலா பக்தியின் காரணத்தினால் மேலும் பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் பிறக்கன் வலசையில் தனது சொந்த பூமியில், பிறக்கன் வலசையில் சுவாமிகளின் சொந்த பூமியில் பங்குனி உத்திரத்திற்கு 5 தினங்கள் முன்பாக ஷட்கோண வடிவில் குழி அமைத்து தவம் இருக்க தீர்மானித்து தவத்திற்கு செல்கிறார்கள். முதல் 5 தினங்கள் அவரால் முழுமையாக தவத்தில் ஈடுபட முடியவில்லை. முருகனிடம் வேண்டுகோள் வைக்கும் பொழுது முருகன், நீ இவ்வாறு தியானித்தால் உன்னால் தியானத்தை தவத்தை நிறைவேற்ற முடியும் என்ற ஒரு கட்டளையை கொடுக்கின்றார். அதன் பிரகாரம் சுவாமிகள் தவத்தில் ஈடுபட்டு 35 நாட்கள் அன்ன ஆகாரமின்றி கடும் தவம் இருக்கின்றார்கள். முருகப்பெருமானை காண வேண்டும் என்ற ஆவலில் 35 நாட்கள் முடிந்துவிட்டது. 35வது நாள் 2.5 நாழிகையில் இருக்கும் பொழுது அகத்திய முனிவரும் சுவாமிகளின் மானசீக குருவுமான ஸ்ரீமத் அருணகிரிநாத முனிவர் வந்து, ருத்ரர்கள் வர நேரம் ஆகிவிட்டது, தாங்கள் தவத்தை கலைத்து எழுந்திரு வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளும் பொழுது, இது எம்முடைய ஆண்டவன் கட்டளையாக இருந்தால் அவ்வாறே செய்வேன் என்று சுவாமிகள் சொல்ல, உடனே முருகப்பெருமான் காட்சி கொடுத்து, ஆம், இது என்னுடைய கட்டளை, தவத்தை முடித்து
என்ன நீங்க உட்காந்த மாதிரி உட்கார வேண்டியதானே நீங்க.
சுவாமிகள் எழுந்து வராங்க. வந்த உடனே வானத்தில் முழு நிலாவை பார்த்தவுடன் அன்றைய தினம் பௌர்ணமி என்று தெரிந்து கொள்கிறார்கள். முருகப்பெருமான் சுவாமிகளுக்கு 2 உபதேசம் செய்கிறார்கள். வயதின் காரணம் 35 நாட்கள் அன்ன ஆகாரமின்றி தவம் இருந்த காரணத்தினால் ஒரு உபதேசை சுவாமியால் நினைவில் வைத்துக் கொள்ள முடியவில்லை. ஒரு உபதேசம் மட்டுமே சுவாமிக்கு நினைவில் இருக்கின்றது. முருகனிடம் வேண்டுகிறார்கள், ஒரு உபதேசத்தை மறந்துட்டேனே அப்படின்னு. காலத்திற்கு எது தேவையோ அது மட்டும்தான் உன் நினைவில் இருக்கும் என்று முருகப்பெருமான் கட்டளையிடுகிறார்கள். அன்றைய தினத்தில் இருந்து ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி அன்று 1929 மே மாதம் 30ஆம் தேதி சுவாமிகள் சித்தி அடைகிறார்கள். அன்றைய தினம் வரைக்கும் சுவாமிகள் இந்த பூஜையை சீரும் சிறப்பாக செய்திருக்கிறாங்க. காட்சி கண்டது பிறப்பன் வலசில் இருந்த பொழுது. சென்னைக்கு வந்த பிறகு திருவல்லிக்கேணியில் தங்கியிருந்த பொழுது இப்பொழுது நேப்பியர் பாலம் என்று சொல்லுவோம், மெரினா பீச் பக்கத்துல. அந்த இடத்துல இந்த பூஜையை சுவாமிகள் சிறப்பாக செய்திருக்காங்க. அந்த காலத்துல விலை உயர்த்த பொருள்களை எல்லாம் சுவாமி வச்சிருக்காங்க நெய்வேத்தியமா. இனிப்பு வகையில பாத்தீங்கன்னா சுவாமி வைத்தது பாசந்தி. பூஜையை பண்ணிட்டு நீராகரம் விட்டுட்டு அப்படியே சுவாமி எந்த பக்கம் போறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. கூட இருந்த அடியார்கள் இந்த பக்கம் போனாங்கன்னு தான் தெரியும், எந்த பக்கம் போனாங்கன்னு தெரியாது யாருக்கும். அப்படியே போயிடுவாங்க. நம்மள மாதிரி வச்ச பழத்தெல்லாம் எடுத்துட்டு போக மாட்டாங்க. அப்படியே முருகனுக்கு ஐக்கியம் ஆயிடுவாங்க. இது மாதிரி பல ஆண்டுகள் செய்து கொண்டிருந்தார்கள். பிறகு நங்குநேரி தெருவில் வந்து தங்கி ஜெகநாத முதலியார் வீட்டில் தங்கியிருந்த பொழுதும் சித்ரா பௌர்ணமிக்கு இதே பீச்சாண்ட போயிட்டு இந்த பூஜையை பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால இந்த பூஜை தவம் முடிஞ்சு சுவாமிகள் இப்ப வந்திருக்கிறாங்க. இப்ப எழுந்துக்கிற நேரம் இது. இந்த நேரத்துல நாம் என்ன கோரிக்கை மனசார வைக்கணும். சாமி எனக்கு நீ இதை செஞ்சினா நான் இதை தரேன்லாம் சொல்லக்கூடாது. ஆத்மாத்மான வேண்டுகோள் எதை வைத்தாலும் சுவாமிகள் நிறைவேற்றுவார்கள். அந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் என்பது ஊர்ஜிதமானது. அதை அனுபவித்தவர்கள் இன்றும் பல பேர் இங்க வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பூஜையில கலந்துக்கணும்னே வராங்க. அதனால நீங்க எல்லா கோரிக்கையும் மனதுல ஆத்மாத்மா வைங்க, சுவாமி நிறைவேற்றுவார்கள்.
போது நம்ம கொண்டு தெரியல. எத்தனை போவோம்.